அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு என்னவா இருக்க போகுது அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த நேரம், பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுதல், அதனால் எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு சுப நிகழ்ச்சி பற்றிய ஒரு விளக்கம், இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப டீட்டெயில்டாக இருக்க போது இந்த பதிவு, கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது என்ன நேரம்? அதிகாலை 3 மணிலிருந்து 5:30 மணிக்குள்ளாக இருக்கிற அந்த நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரம் ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்துல தான் பிரபஞ்சத்தின் ஆற்றல் மிக அதிகமாக இருக்கிறது. 33 கோடி தேவர்களும் நம்முடைய இறைவனும் அந்த நேரத்துல அருளாசி பரிபூர்ணமா வழங்குவார்கள். அதனால தான் இந்த நேரம் ரொம்பவே ஸ்பெஷல். இந்த நேரத்துல நாம இறைவனை நோக்கி மெடிடேஷனோ யோகாவோ இல்லை விளக்கேற்றி அவனை வழிபாடு செய்தாலோ நமக்கு கிடைக்கக்கூடிய வரங்கள் ரொம்ப சுலபமா கிடைக்கும். அதனால தான் இந்த டைம்ல நம்ம விளக்கேற்றி இறைவனை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு இதை எப்போ தொடங்கி எப்போ முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு தொடங்குவதற்கு நாள் கிழமெல்லாம் எதுவும் தனியாலாம் கிடையாது. நீங்கள் எந்த நாள் வேணால் ஆரம்பிக்கலாம். ஆனால் வளர்ப்பிறை நாட்களில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது ரொம்பவே சிறப்பு. தொடர்ந்து 48 நாட்கள் நாம் செய்யணும். அப்படி முடியலையா 21 நாட்கள் நீங்கள் செய்யணும். அப்படியும் முடியலன்னா 9 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து விளக்கேற்றலாம். சரி, இப்போ அதிகாலை 3 மணிலிருந்து 5:30 மணிக்குள்ளாக இந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம். நம்ம வாசலை தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜையை ஆரம்பிக்கணுமா அப்படின்னா, உங்களால் முடிஞ்சதுன்னா வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட பூஜை அறையில் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு சிறிய கோலம் ஒன்று போட்டுட்டு அதன் மேலே நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு நம்ம கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் ஏற்றணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். நம்ம சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் நம்ம கை கால் முகம்லாம் அலம்பிக்கிட்டு அதுக்கப்புறமா விளக்கு ஏற்ற போயிடலாம். ஆனால் நம்ம சுத்தமாக இல்லை, நம்ம பக்கத்தில் படுத்துட்டு இருக்கவங்களுக்கு மாதவிடாய் காலம் இல்லைன்னா நம்ம கணவனோட தாம்பத்திய உறவு கொண்டிருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணும். எத்தனை விளக்கு நம்ம ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 தீபங்கள் ஏற்றணும். அது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா பஞ்சபூதங்களையும் குறிக்கின்றது இந்த 5 தீபங்கள். இப்போ 5 அகல் விளக்கு இருந்ததுன்னா 5 அகல் விளக்கு மட்டுமே ஏற்றலாம். அப்படி இல்லை காமாட்சி அம்மன் விளக்கு, ஆத்ம விளக்கு, இந்த மாதிரி மற்ற விளக்குகளையும் சேர்த்து நீங்கள் ஏற்ற போறீங்க அப்படின்னா அதையும் சேர்த்து நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். காமாட்சி அம்மன் விளக்கு 1, ஆத்ம விளக்கு 1, அதுக்கப்புறமா அகல் விளக்கு 3. அப்போ மொத்தமாக 5 தீபம் ஆயிடுதா? அப்படி கூட நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா இப்பெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு செட்டே கிடைக்குது. அந்த செட்டும் வாங்கி நீங்கள் விளக்கு ஏற்றலாம். எந்த எண்ணெயில் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கு எண்ணெயில் ஏற்றலாம். நல்லெண்ணெயில் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. அதை விட சிறப்பு நெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. பெண்கள் மட்டும்தான் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஆண்கள் கூட தாராளமாக இந்த விளக்கை ஏற்றலாம். இப்போ மாதவிடாய் காலத்துல என்ன பண்றது அப்படின்னா பூஜை அறையில கண்டிப்பா நம்ம வந்து விளக்கேற்ற முடியாது. அதனால நீங்க என்ன பண்ணலான்னா வீட்டு வாசல்லையே வந்து எதனா ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல நீங்க வந்து இந்த விளக்கை தொடர்ந்து ஏற்றலாம். இப்போ வந்து வெளியூர் போயிருக்கீங்க, இல்லைன்னா எதனா ஒரு திருவிழாக்கு போயிருக்கீங்க, அப்படி இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு ஒரு 20 நாள் போல தங்கி இருக்கலான்னு போயிருக்கீங்க. அப்படி அந்த மாதிரி நேரத்துல பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏத்தலாமா அப்படின்னா ஒரு நிறைய நாள் இருக்கும்போது கண்டிப்பா நீங்க வந்து அம்மா வீட்டுல கூட போய் ஏத்தலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம அந்த நேரத்துல பிரபஞ்சத்தை தான் அழைக்கிறோம். அதனால நீங்க எங்க இருந்து பண்ணாலும் உங்களுடைய கோரிக்கை வந்து கண்டிப்பா நிறைவேறும். அதனால எந்த ஒரு தப்புமே கிடையாது. இப்போ விளக்கு ஏத்திட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கண்டிப்பா ஒரு 15 நிமிஷத்துல இருந்து ஒரு 20 நிமிஷமாவது பிரபஞ்சத்தோட நம்ம வந்து பேசணும். முதல்ல நம்ம பிரபஞ்சத்திற்கு நமக்கு உணவு, உடை, இருக்க இடம் கொடுத்ததற்கு நன்றி சொல்லணும். நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை மனதார வேண்டணும். ரொம்ப நம்பிக்கையோட நீங்க வேண்டணும். அப்படி வேண்டும் போது உங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பா பலிதமாகும். இது 100க்கு 100 உண்மை. இப்போ விளக்கு ஏத்தியாச்சு. இந்த விளக்கு எவ்வளோ நேரம் எரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாச்சும் இந்த விளக்கு எரியணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து விளக்கை குளிர வச்சுக்கலாம். எப்படி குளிர வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூவை வச்சு நீங்கள் குளிர வைக்கலாம். அப்படி இல்லைன்னா திரி தூண்டி மூலமாக வந்து நீங்கள் குளிர வைக்கலாம். அப்படியும் இல்லைன்னா தானாக மலை ஏறிடுச்சு விளக்கு அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேணாம். அதனால எந்த தப்பும் கிடையாது. இப்போ விளக்கேற்றிட்டோம். அதுக்கப்புறம் போய் படுத்து தூங்கலாமா அப்படின்னா நம்ம தூங்கக்கூடாது. ஏன்னா நம்ம விளக்கேற்றி 33 கோடி தேவர்களையும் நம்மளோட வீட்டிற்கு அழைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம பிரபஞ்ச பேராற்றல் நம்முடைய இறைவனை நம்ம வந்து நம்ம வீட்டிற்கு அழைச்சிருக்கோம். அப்படி நம்ம அழைச்சிட்டு நம்ம போய் படுத்து தூங்குனா அது நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது இல்லையா? அதனால நீங்க அந்த நேரத்துல வந்து தூங்கக்கூடாது. மதியத்துக்கு மேல நீங்க வந்து ஓய்வு எடுத்துக்கலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது.
நம்ம ஒரு கால அளவு சொல்றோம் இல்லையா, 48 நாட்கள், 21 நாட்கள், 9 நாட்கள், இப்படி எத்தனை நாட்கள் நாம ஏத்தினாலும் நம்மளோட கோரிக்கை வந்து நிறைவேறல அப்படின்னா நீங்க மனம் தளராம உங்களுடைய கோரிக்கை நிறைவேற வரைக்கும் கண்டிப்பா இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏத்திட்டு வாங்க. நிச்சயமா ஒரு நாள் வந்து உங்களோட எண்ணங்கள் கைகூடும். அதனால மனம் தளராம நீங்க தொடர்ந்து இறை வழிபாட்டை செஞ்சுக்கிட்டே வாங்க, பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்துனதுனால எங்க குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அது என்ன சுப நிகழ்ச்சி அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன். என்னுடைய தங்கைக்கு நான் வந்து வரம் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நாளா பார்த்துட்டு இருந்தோம், வருட கணக்கா பார்த்துட்டு இருந்தோம், எந்த வரனும் கூடி வரல. அதுக்கப்புறமா என்னுடைய தங்கை வந்து இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏத்த ஆரம்பிச்சாங்க. ஏத்துனதுல இருந்து 20ஆம் நாள்லயே வந்து அவங்களுக்கு நல்ல வரன் அமைஞ்சு அவங்களுக்கு இப்போ திருமணமும் முடிஞ்சு நல்லபடியா அவங்க இப்போ செட்டில் ஆயிட்டாங்க. அதனால பிரம்ம முகூர்த்த விளக்குன்றது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு அருமருந்து. அதனால அந்த நேரத்துல நீங்க விளக்கேத்தி வாழ்க்கையில அனைத்து வளங்களும் பெற்று மகிழ்ச்சியோட வாழணும் அப்படிங்கிற இந்த நல்லெண்ணத்தோட நான் என்னுடைய இந்த பதிவை முடிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.